அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மகாலிங்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஒரு முடிவு எடுக்கணும், அதுக்கு நமக்கு பக்கபலமாக வந்து எல்லாரும் வந்து நிற்கணும் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செம பரபரப்பாக யோசிக்கிறாங்க. ஏன்பா எனக்கு தெரிஞ்சு அந்த மாப்பிள்ளையை வச்சு தானப்பா அவங்க திட்டம் போட்டுட்ருக்காங்க, ஏன் நம்ம மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வேற எங்கேயாவது போயிடக்கூடாது? ஏம்மா அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு அவனை கட்டி போட்டு வச்சுருந்தா இந்த கல்யாணம் எப்படிம்மா வந்து சுமூகமாக நடக்கும்? அப்படியெல்லாம் எதுவும் செய்ய வேணாம், நான் எதுக்கும் இந்த விஷயத்த யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லைப்பா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சாருமதி, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போனால் அதெல்லாம் சரி வராது. மாயா அதுக்கேற்ற மாதிரி தானே திட்டம் போட்டு வச்சுருக்கா, அவனை வச்சே நம்ம செயல்படுத்தணும். அவனுக்கு சொந்த பந்தம் யாரும் இருக்காங்களான்னு சொல்லி பார்ப்போம். அவன்கிட்ட முன்கூட்டியே வந்து பேசி வச்சுருவோம். இந்த தகவலை மட்டும் வெளியில் எங்கேயாவது போச்சு நான் உன்னை உண்டுலன்னு ஆக்கிடுவேன்னு சொல்லுங்கப்பா. சரி நான் விசாரிக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியை நேரில் வந்து பார்க்குறாங்க. எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு எல்லா வேலையும், நான் தான் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தேனே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம வேற மாதிரி தான் திட்டம் போடணும். மாலையில் தாலியை வந்து வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் துணை மாப்பிள்ளையாக இருக்கிறப்ப இந்த மாலையை கரெக்டாக சாருமதி கழுத்தில் வந்து போட சொல்லுங்கள் சீனுவை. அதுக்கப்புறம் என்ன, நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து நடக்கும். இருந்தாலும் இந்த விஷயத்த மாயா வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கங்க. சீனு கையில் இந்த மாலையை கொடுக்க வேண்டியது பத்மாவோட பொறுப்பு, அவங்கக்கிட்டேயே அந்த மாலை இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்க, ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தனாவுக்கு ஒரே வந்து சந்தேகமாகவே இருக்குது. நிச்சயம் நமக்காக நான் எந்த அளவு யோசிப்பேன்னு தெரியாது, ஆனால் எங்கள் அக்காக்காக எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சி அப்பா முன்னாடி உண்மையெல்லாம் நிரூபிக்காமல் விடமாட்டேங்கிற மாதிரி ஸோ தனா சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வரப்போகிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஃபோன் அடிக்கிறப்ப நான் எதுவாக இருந்தாலும் நேரில் வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு திருப்பி மகாலிங்கம் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சீனு ஆல்ரெடி ஓரளவு சதி யூகத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டாலும், டேய் நீ தாண்டா வந்து துணை மாப்பிள்ளை, அதனால சாருமதிக்கும் மாப்பிள்ளைக்கும் நீ தான் செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் வந்து செய்யணும்னு பத்மா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த தனா வந்து கேட்டுட்டாங்க. என்னது என்னமோ வந்து செய்முறைலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அதுவும் சீனு தான் செய்யணுங்கிறாங்க, இதில் ஏதாவது சூழ்ச்சி இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்னமாம்மா சொன்னாங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம தனா சொன்னதெல்லாம் வந்து சொன்னோன்னே, உஷாராக இருங்க மாமா, நம்ம கொஞ்சம் எப்போதுமே கவனமாக இருக்கணும் சரிங்களா? ஏன்னா மகாலிங்கம் சாருமதியெல்லாம் யார் என்ன ஏதுன்னு நமக்கு தான் தெரியும்ல. ஆமாம்மா, சாருமதி எவ்வளோ பெரிய வில்லின்னு நானே ரெண்டு விஷயத்தில் வந்து அசால்ட்டாக இருந்துட்டேன். அதனால அவளை நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி கரை சேர்த்தரணும், அது மட்டும் நான் கவனமாக இருக்கேன். என்ன மாமா சொல்கிறீங்க? ஆமாம், வந்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணியே ஆகணும், அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கேன், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். அம்மா சொன்னாங்கன்னா நான் என்ன மூணு முடிச்சு போட்டுருவேனா?
இதுக்கெல்லாம் அம்மா என்ன வேணாலும் யாருக்கு வேணால் நம்பிக்கை கொடுக்கட்டும், நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். மாமா அவங்க இவ்வளோ தெள்ள தெளிவாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக டே சீனோ நீ தாலி கட்டு அப்படின்லாம் யதார்த்தமெல்லாம் சொல்லிட மாட்டாங்க. சதி செஞ்சு உங்களை தெரிஞ்சே தாலி கட்ட வைப்பாங்க. ஆனால் அது உங்களுக்கே தெரியாது. என்ன சொல்கிறதுனா எனக்கே தெரியாமல் என்னால் எப்படி தாலி கட்ட முடியும், ஒன்றும் புரியல. ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அவள் கழுத்தில் நீங்கள் மாலை போடுறதோ இல்லை எந்த விதமான வேலையும் நீங்கள் வந்து யோசிச்சு கூட பார்க்கக்கூடாது. ஏன்னா அதில் கூட ஏதாவது ஒன்று வைக்கலான்னு சொல்லி சூப்பராக வந்து சொன்னோன்னே, ஆமாந்தானா நீ மட்டும் இவ்வளோ யோசிக்கிறியே, எங்கள் அக்காக்காக இதுவும் கூட நான் செய்யலைன்னா என்ன பண்ணுறது, ஏன்னா எங்கள் அக்கா தானே எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மகாலிங்கம் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சாருமதி எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி தானா சூப்பராகவும் ஒரு பக்கம் மாயாவும் வந்து அலச அலசன்னு அலசிட்டு இருக்கிறப்ப மாயா ஒரு பக்கம் வந்து அசந்து போய் உட்காந்துருக்காங்க. சீனு போய் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க சோகமாக? இல்லைடா உங்கள் அம்மா ரொம்ப வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. அதான் நம்ம எல்லாருமே இருக்கோம்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத பொண்டாட்டிங்கிற மாதிரி க்யூட்டாக அழகாக வந்து பேசினோன்னே, சரிடா இப்போ தான் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எனக்காக நீங்கள் எல்லாருமே நிற்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக நாங்கள் நிற்காட்டா என்ன பண்ணுறது, எல்லா நேரத்துலையும் இந்த குடும்பத்தை நீ தானே நல்ல விதமாக வந்து காப்பாற்றிருக்க, இந்த வாட்டி நான் உன்னை எக்காலத்துலேயும் கைவிட்டுற மாட்டேன், இது சத்தியமாயா, என்னை பற்றி உனக்கு தெரியாதான் என்னங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தானா பால்கள் நின்று பார்க்கும்போது சாருமதி, பத்மா, பார்வதி இவங்க எல்லாரையும் தனியாக வந்து கூப்பிட்டுட்டு அப்படியே போகிறாங்க. ஓ தனியாக போய் நின்று பேசுகிறீங்களா, அப்போனா இந்த வீட்டில் அங்கே போய் நின்று பேசுகிறீங்கன்னா நான் இந்த பக்கம் நின்று கேட்கணும்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. மாலை சமாச்சார விஷயத்தை பற்றி நம்ம மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க. சம்மந்தி கரெக்டு தான், ஆனால் அந்த மாலையை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம், அதே மாதிரி நான் கடைசி நேரத்தில் சீனுக்கிட்ட வந்து கொடுத்துட்றேன், அவனை ஏதாவது ஒன்று பண்ண வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி சீனுவை ஏமாற்றி இது மாதிரி செய்ய வச்சாலும் கூட மாயாவும் சரி ஒட்டுமொத்த குடும்பமும் இதை நம்ப மாட்டாங்க, நம்ம எல்லாரையும் வந்து சுளுக்கு எடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏமா அது மாதிரிலாம் ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா நாங்கள் எதுவும் சதியெல்லாம் செய்யலைங்க, இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். யார் பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரில, என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, நான் கையில் காலில் விழுந்தாவது நான் எல்லாத்தையும் வந்து சொல்ல மாட்டேனா அப்படின்னு சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் தனா வந்து கேட்டுட்டாங்க. அடா பாவிங்களா, குடும்பத்தை எப்படி பிரிக்கணும்னு உங்ககிட்ட மட்டும்தான்டா கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற தனா அவங்க முன்னாடி கை தட்டிகிட்டே வராங்க. ஓ இந்த அளவுக்கு சதி போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன சதி இன்னும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாலையில் தாலி சூப்பரான விஷயம், சீனு மாமா அப்படியே வந்து கட்டிட்டா ஏமாத்திரலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, எங்கள் அக்கா வாழ்க்கையை என்னாலையும் சரி யாராலையும் பார்த்துக்கிட்டு சும்மாலாம் இருக்க முடியாது, நாங்கள் இருக்கும்போது உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கண்ணாப்னான்னு கத்தி சாருமதி கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இது எல்லாம் அவங்களுக்கு கனவாக தான் தோணுது. அக்காவோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும்னா பொறுமையாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் நான் ரகுராம் காலில் விழுவ கூட தயங்க மாட்டேம்மா, நான் விழுந்துடுறேன், அவர்கிட்ட ஏதாவது ஒன்று பேசி நிச்சயம் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். சீனு கொஞ்ச நாளில் வந்து சகஜமான முறையில் வந்து மாறிடுவான். எவ்வளோ நாள் தான் வந்து கோவத்திலேயே இருப்பான் சாருமதி. அதான் நம்ம இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கோம். மாயாவை நம்ம ஜெயிக்கணும்னா தந்திரமான முறையில் வந்து போனால் மட்டும்தான் உண்டு. ஆனால் இந்த திட்டம் கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியக்கூடாதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக கேட்டுட்டு வந்து போயிடுறாங்க. சரிப்பா, திட்டம் என்னமோ நல்லா தான் இருக்குது, கடவுள் மேலே பாரத்தை போட்டு நல்ல விதமாக வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சிடுறாங்க. நம்ம தானா செம உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம என்ன செய்யலாம், அக்கா கிட்ட இதை எதார்த்தமாக வந்து சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சொல்லிடலாம், அந்த மாலையில் தானே நீங்கள் தாலி வைக்கிறீங்க, அந்த மாலையை கடைசி நேரத்தில் மாற்றிடணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தானா மாயா கிட்ட என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க திட்டம்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்ன ஆச்சு, என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னே மாயா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஓ, இப்படி போட்டிருக்காங்களா, தானா நீ அங்கே நிற்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு கூட சும்மா கூட இதெல்லாம் பேசியிருக்கலாம்ல. ஆமாக்கா, அப்படியெல்லாம் நடந்திருக்குமா, அந்த அளவுக்குலாம் யோசிச்சிருப்பாங்களான்னு தெரியலக்கா. ஆனால் நிச்சயம் இது அவங்களோட திட்டமாக இருந்துச்சுன்னா இதை தவிடுபடி ஆக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லும்போது மாலையில் தாலி ஓகே, நம்ம அந்த விஷயத்தை வந்து பார்த்துக்கலாம். எக்காலத்துலேயும் அந்த மாலையை வந்து போட விடாமல் சீனுக்கு நம்ம கையால் அந்த மாலையை வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை எப்படி சமாளிக்க போகிற மாயாக்கான்னு சொன்னோன்னே ரகசியமாக வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சூப்பர் சூப்பர்க்கா, அவங்கள சதி செஞ்சு ஏமாற்றணும்னா இதுதான் ஒரே வழிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளையும் வந்து யதார்த்தமாக கேஷுவலாக உட்கார்றப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் சம கோவத்தில் இருக்காங்க. வில்லன் கோஷ்டி எல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மாயா பேச்சை கேட்டுட்டு நீ இஷ்டத்துக்கு வந்து ஆடலான் இருக்கல்லடா, அது கண்டிப்பாக வந்து நடக்கவே நடக்காது, நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாரு, அந்த மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை கண்டுபிடிச்சாச்சுமா அப்படின்னு சொல்லும்போது சரிப்பா நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் நான் எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக தான் சார் நடந்துப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம சிவராமன்லேருந்து எல்லாரும் என்னது உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன்னு சொல்கிறாப்லையே, இல்லைப்பா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேங்கிற விஷயத்த தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிப்பா ஏதாவதுன்னா கேளுப்பா, நாங்கள் தான் இருக்கோம்ல, நாங்கள் என்றைக்குமே ஒன்றை கைவிட்டுற மாட்டோம், அதுதான் எங்களுக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சார் நான் போய் கேஷுவலாக போய் உட்காடுறேன், அப்போ தான் என் மேலே சந்தேகம் வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காடுறாங்க. அப்பா உண்மையிலேயே எனக்கு தாலி கட்டணும் தான்ப்பா யோசிச்சுட்டு இருக்கான், ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். சரிம்மா நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நம்மளை மீறி என்ன நடக்க போகுது, இந்த வாட்டி இந்த மாயாவா மகாலிங்கமானு ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன். அப்பா இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கணும்ப்பா, இன்றைக்கி மட்டும் நம்ம தோத்துட்டோன்னா என்ன நடக்கும்னு நமக்கே தெரியாதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், மாயாவுக்கு இந்த திட்டம்லாம் தெரிஞ்ச உடனே என்ன நடக்க.